கூடியதாக அந்த சொற்கள் இருக்குமா என்பதை தியாகலிங்கம் போன்றவர்களோ அல்லது பேராசிரியர் ரகுபதி போன்றவர்களோ சொல்ல வேண்டும். அது என்ன மற்றவர்கள் எழுதுகிற மற்றவர்களுக்கும் அது ஒரு ஆலோசனையாக இருக்கலாம். அடுத்தது அந்த முடங்கல் என்கின்ற தலைப்பு, அது மிகச்ச ஒரு இரண்டு கால்களும் இல்லாத ஒரு சிறுமி பற்றிய கதை. அவளுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும், அந்த அங்கவீனர்களுக்கு நாங்கள் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மிகச்சிறந்த தத்துவத்தை அல்லது ஆலோசனை சொல்லியிருக்கக்கூடிய இருந்தாலும் கூட அந்த தலைப்பிலே அந்த சொற்களை முடங்கல் என்று சொல்வதை, அங்கவீனர்கள் என்று சொல்வதை, அந்த காலம் காலமாக எங்களுடைய தமிழிலே அந்த வழக்கம் இருந்து வந்தாலும் கூட தற்போது மாற்றுத்திறனாளிகள் என்று பாவிக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அது சரியா என்பதை பெரியவர்கள் தான் சொல்ல வேண்டும். அதுகளை தவிர்த்தால் என்னை பொறுத்தவரையில இந்த குறு நாவல் தொகுதி மிகச்சிறந்த ஒரு தொகுதியாக இருக்கின்றது. இந்த மேடையிலே பேராசிரியர் ரகுபதி போன்றவர்கள் இருக்கக்கூடிய இந்த மேடையிலே எனக்கும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களை வணங்கி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் உமா அவர்களுக்கு சிவதாசுக்கு ஒரு புத்தகத்தையும் உங்களுக்கு பல கதைகளையும் தந்தோம். ஆனால் நீங்கள் பல கதியாக எடுத்து விட்டீர்கள். உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக திரு தியாகலிங்கம் அவர்கள் கவனத்தில் எடுத்து தன்னுடைய உரையில் பதில் தருவார் என்று நம்புகிறோம். இந்த நிகழ்வில் அடுத்ததாக ஒரு கவிதை தொகுதி பற்றிய ஒரு சிறு குறிப்பு அல்லது அறிமுகம். பொதுவாக நாவல் எழுதுபவர்கள் சிறுகதையை எழுதுவதில்லை. பெரிய நாவலாசிரியர்கள் எவரும் சிறுகதை எழுதுவது குறைவு. அப்படி இல்லை என்றால் சிறுகதை எழுதிவிட்டு அதற்கு பிறகுதான் நாவலுக்கு போயிருப்பார்கள். ஆனால் இவர் தொடக்கத்திலே எனக்கு தெரிய எழுதத் தொடங்கினதே நாவல் தான். அதுக்கு முன்ன எழுதினாரோ தெரியாது. ஆனால் நான் முதன் முதல் வாசித்தது அழிவின் அழைப்பிதழ். அப்ப இவர் அப்படியான ஆள் தான் ஆக்கம் என்று நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள கடைசியாக ஒரு கவிதை தொகுதியும் வந்திருக்கின்றது. அது நான் முதலே சொன்னது போல அந்த கவிதை தொகுதியையும் நான் வாசிக்கவில்லை. அது பற்றியும் அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். எங்களுடைய துரதிர்ஷ்டம் என்னவென்றால் எங்கள் சமூகத்தில் கவிதை எழுதும் பெண்கள் மிக குறைவு. அவ்வாறு மிக குறைவான சூழலில், அதுவும் புலம்பெயர்ந்த நாடுகளில் மிக மிக குறைவு. அப்படியான சூழலில் ஒரு என்ன சொல்வது, இங்கேயே வளர்ந்து தன்னுடைய கவிதை ஆற்றலை மிகவும் திறமையாக வளர்த்து கொண்டு தற்பொழுது தமிழில் எழுதுகின்ற பெண் கவிஞர்களுக்குள், பெண் கவிஞர் என்று சொல்லி சரியோ தெரியாது, அந்த கவிஞை கவிதாயினி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது ஒரு நீங்கள் சொல்லலாம் பிறகு. அவ்வாறு தன்னை வளர்த்து கொண்ட கவிதா ரவிக்குமார் அவர்களை அடுத்ததாக துருவத்துளிகள் கவிதை தொகுதியை ஒரு அறிமுகம் செய்ய அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் எனது வணக்கங்கள். எழுத்தாளர் தியாகலிங்கம் அவர்களுடைய இந்த நூல் அறிமுக விழாவில் துருவத் துளிகள் என்ற குறும் கவிதை தொகுதியை பற்றிய எனது கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் தியாகலிங்கம் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல ஒரு விமர்சனத்தை உங்கள் முன் நிகழ்த்த நான் வரவில்லை. அந்த விமர்சனத்தை நிகழ்த்தும் அளவு நான் பெரும் இலக்கியவாதியோ அல்ல, பெரும் படைப்பாளியோ அல்ல என்பதால் எனது கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். கவிதை என்பது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விடயம். கவிதை என்ற சொல் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சொல். இந்த கவிதை என்றவுடன் அது ஒரு காதலையோ அல்லது மகிழ்ச்சியையோ அல்லது சந்தோஷத்தையோ பேசப்போகும் ஒரு மாய சொல்லாக முன் விரிவதுண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு வாழ்க்கையின் யதார்த்தத்திற்கான கேள்விகளுடன் தேடலுடன் தனது ஆய்வை தொடங்கி இருக்கின்றது. கவிதை என்று சொல்லும்போது நாம் அதை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, யாப்பிற்கு அடங்க கூறுவது மரபு கவிதை. மற்றொன்று, யாப்பின் திணிப்பற்று செய்திக்கு முக்கியத்துவம் தருவது புதுக்கவிதை. இந்த இரண்டு விதமான கவிதை முறைகளையும் எழுத்தாளர் தியாகலிங்கம் அவர்கள் தனது முதல் கவிதை தொகுதியிலேயே கையாண்டிருக்கின்றார். இந்த கவிதை என்று சொல்லும்போது எனக்குள் சில கேள்விகள் எழுவதுண்டு. அதாவது இந்த கவிதை மொழி எப்படி இருக்க வேண்டும், அதன் வடிவம் எப்படி இருக்க வேண்டும், கடினமாக வாசித்தவுடன் புரியாமல் இருக்கும் கவிதைகள் தான் சிறந்தனவா, அல்லது எளிமையான தமிழில் அனைவரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் எழுதப்படும் கவிதைகள் தான் சிறந்தனவா என்ற கேள்விகள் எனக்குள் அடிக்கடி எழுவதுண்டு. சில நாட்களுக்கு முன் மனுஷ்யபுத்திரன், அதாவது கவிஞர்களின் கவிஞர் என்று சொல்லக்கூடிய மனுஷ்யபுத்திரன் அவர்களுடைய சில புத்தகங்கள் எனக்கு படிக்க கிடைத்தது. அதில் என்னை கவர்ந்தது என்னவென்றால் அந்த அவருடைய எழுத்தில் இருந்த எளிமை மற்றும் வசீகரம். ஒரு வாசகனுக்கு புரிந்துவிடக் கூடாது அல்லது உடனடியாக படித்த முதல் தரத்திலேயே அவன் புரிந்து கொள்ளக்கூடாது என்ற புனைவுகளோ அல்லது கவித்துவமோ இல்லாத மிக எளிமையான தமிழில் எழுதப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, அந்த கவிதைகள் எமது யதார்த்த வாழ்க்கையில் நாம் கடந்து போகக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மிக அழகாக கூறியிருந்தார். எமது முகத்தையே அந்த கவிதைகளில் நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அந்த கவிதைகளில் சிலவற்றை நான் எனது நண்பர்களுக்கு படித்து காட்டினேன். அதாவது நண்பர்கள் என்று சொல்லும் போது இலக்கியத்திலோ அல்லது இந்த கவிதை துறையிலோ எந்த ஆர்வமும் அற்றவர்கள் அவர்கள். முதல் இதை படித்து காட்டவா என்று கேட்டபோது ஏன் என்னிடம் கேட்கிறாய் என்று கேட்டவர்கள் பிறகு அந்த கவிதையை படித்து முடித்தவுடன் இந்த புத்தகத்தை முழுமையாக நான் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டார்கள். இப்படியான கேள்விகள் எனக்குள் எழுவதுண்டு. அதாவது கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்று. அதை பற்றி நான் இன்னொரு கவிஞர் உடன் பேசிய போது நான் கேட்டேன், அதாவது எப்படி நாம் ஒரு கலை கலைக்கானதல்ல மக்களுக்கானது என்று சொல்கிறோமோ அதை போலதானே கவிதையும் இருக்க வேண்டும், எல்லாரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் அல்லவா கவிதைகள் இருக்க வேண்டும் என்று. அவர் ஒரு பெரிய கவிஞர். அவர் எனக்கு அளித்த பதில் என்னவென்றால், ஒரு படைப்பாளியினுடைய என்னென்று சொல்வது, ஒரு படைப்பாளி வந்து கவிதையோ அல்லது ஒரு படைப்பையோ படைப்பது மட்டுமல்ல அவனது வேலை, அவனுடைய வாசகர்களின் அந்த வாசிப்பு தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று. அதாவது ஒரு படைப்பாளியின் வேலை அவனுடைய வாசகனுடைய வாசிப்பு தன்மையின் தரத்தை உயர்த்த வேண்டுமே ஒழிய ஒவ்வொருவருடைய தரத்திற்கும் நாம் கவிதை எழுதி கொண்டிருக்க முடியாது என்று. ஒரு வகையில் அது உண்மைதான். என்றாலும் அந்த கவிதை என்பதை எப்படி பார்க்கிறேன் என்றால், நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு சிறுகதையோ அல்லது குறுநாவலோ எழுதும் போது நாம் சில குறிப்புகள் எடுத்துக்கொள்கிறோம், எம்மை முன்கூட்டியே தயார்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் கவிதை எழுதுவது என்பது அப்படியானது அல்ல என்றே நான் நினைக்கின்றேன். அது ஒரு அந்த நிமிடம் அல்லது அந்த நேரம் நமக்கு தோன்றக்கூடிய ஒரு இன்பமோ அல்லது வலியோ அதை நாம் ஒரு பதிவாக பதிவு செய்வதை கவிதை என்று பார்க்கிறேன். அந்த கவிதை எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு சிறு அதிர்வையாவது ஏற்படுத்தும் என்றால் அது அந்த படைப்பின் வெற்றி என்று கூறலாம். அதை போலவே அண்ணன் எழுத்தாளர் தியாகலிங்கம் அவர்களுடைய இந்த கவிதையும் மிக எளிமையான முறையில் அனைவரும் புரிந்து கொள்ளும் கூடிய அளவில் இந்த கவிதைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதில் சில கவிதைகளை நான் இங்கே தெரிவு செய்திருக்கின்றேன். அந்த கவிதைகள் எதற்காக தெரிவு செய்தேன் என்பது அந்த நேரம் நான் இருந்த மனநிலையில் தெரிவு செய்யப்பட்டவை. அவரால் பேசப்படுகிற விஷயங்கள் புலம்பெயர் வாழ்க்கை, பொய் முகங்களோடு அலையும் மனிதர்களை பற்றி பேசியிருக்கிறார்.
காதலை பற்றி பேசியிருக்கிறார். எம் சமூகத்தில் புரையோடி இருக்கும் பெண் அடக்குமுறையை பற்றி பேசியிருக்கிறார். எம் தேசத்தின் அவலங்கள் பற்றி பேசியிருக்கிறார். பல கவிதைகள் ஒரு மனிதனின் மனத்தை பற்றி பேசுகின்றன. அது மட்டுமல்ல, தமிழ் மீது அவருடைய காதல் கூட சில கவிதைகளில் அழகாக வெளிவந்திருக்கின்றது. இதில் மனம் என்ற ஒரு கவிதையை படித்து காட்டுகிறேன். அதில் சில வரிகளை மட்டும்தான் இதில் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். தூபம் காட்டுவாய், தூபம் போட்டு பாவம் செய்யவும் பயப்பட மாட்டாய், என்றாலும் மனிதரே தன்னில் இருப்பதை ஒளித்து வைத்து நன்றே செய்வதாய் நடிக்கின்றாரே. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்குரிய முகமூடிகள் இருக்கின்றது என்பதையும், எல்லார் மனதிலும் பொய், புரட்டு, களவு, தந்திரம், தப்பிப்பு என்ற குணங்கள் உண்டு என்பதையும் வெளிப்படையாக இதில் பேசுகிறார். ஆனால் நாங்கள் யாரும் இதை ஒத்துக்கொள்வதில்லை, ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. அந்த அளவுக்கு நாம் வளரவும் இல்லை. மற்றும் மனிதர்கள் எல்லாரும் நல்ல நடிகர்களாக இருக்கிறோம் என்பதையும் இந்த கவிதையின் மூலம் எழுதியிருக்கிறார், அல்லது இந்த கவிதையை அப்படித்தான் முடித்திருக்கின்றார். ஒரு மனிதனின் முகமூடியின் பின் இருக்கும் உண்மை முகங்களை அறியும் போது ஏற்படும் வலி என்பது மிக கனமானது. ஒவ்வொரு எமது ஏமாற்றங்கள் என்பது எமது உணர்வின், எப்படி சொல்வது, உணர்வை அசைத்துக் கொண்டிருக்கும் ஒருவித மீட்டல் வலி எனலாம். வாழ்வில் நாம் சந்திக்கும் ரணங்களையும் கசப்புகளையும் சேர்த்து வைத்திருக்கும் ஒருவித அனுபவ உண்டியல். இந்த வலிகள் ஏற்படுத்தும் காயங்கள் ஆறிவிடினும் அதன் வடுக்கள் எம்மோடு பயணித்துக் கொண்டுதான் இருக்கப் போகின்றது என்பதை இந்த மனம் என்ற கவிதையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு கவிதை மனம் பற்றி பேசுகிறது. எனக்கு மிகவும் பிடித்த வரிகள் அவருடைய அந்த கவிதையில் மனக்குரங்கு என்ற ஒரு கவிதை. அது மனக்குரங்கு எப்போதும் வன்முறையால் அழியாது, என் பயப்படவும் மாட்டாது, தன்னையே கருதுங்கால் சிறிது தயவு பண்ணிக்கொள்ளும். இந்த கவிதையில் முதல் கூறிய கவிதையில் அவர் பிறருடைய மனதை அறிவதை கூறியிருந்தார், இவ்வளவு கடினம் என்பது. அதே போல இந்த கவிதையில் தம்முடைய மனத்தையே அறிந்து கொள்வது எவ்வளவு கடினமான விஷயம் என்பதை கூறியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். இந்த மனம் பற்றிய கவிதைகள் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாகவே நான் காண்கிறேன். அதே போல வட்டமேசை என்ற ஒரு கவிதை, அது எல்லாமே குறும் கவிதைகளாகத்தான் இருக்கின்றன. எட்டி அமர்ந்தாலும் சுற்றி அமர்ந்தாலும் வட்டமாய் அமர்ந்து வாய்களிய பேசினாலும் திட்டமாய் எந்த தீர்வையும் எட்டவே முடியாதென்பதை பட்டவர்த்தனமாய் சொல்லும் மட்டரக மாநாடு. உண்மைதானே? அது அரசியலாகட்டும் சரி, எமது யதார்த்த வாழ்க்கையாகட்டும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பேசி தீர்க்க முடிந்திருக்கின்றதா என்ற கேள்வியே இந்த கவிதையில் இருப்பதாக எனக்கு படுகிறது. எமக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் சில வேளைகளில் நாம் அந்த வட்ட மேசைக்கு வரவே சம்மதிக்கின்றோம். எம்மால் பேசி தீர்க்கப்படாத பல விஷயங்கள் பிழையான ஊகங்களுக்கும் முரண்பாடுகளையுமே எம்மத்தியில் வளர்த்துச் செல்கின்றது என்பதையும் இந்த கவிதை கூறுகின்றது. புலம்பெயர் தமிழர் பற்றிய ஒரு கவிதை இதில். இந்த கவிதையோடு தான் இந்த கவிதை புத்தகம் தொடங்குகின்றது என்று நினைக்கிறேன். அழிகின்ற சொந்தங்களை, அவர் படும் இன்னல்களை இணையதளங்களில் பார்த்தும் இதயம் வெடித்துச் சாகாமல் அழுது அரற்றி அதற்கு மேல் ஒன்றும் ஆற்ற இயலாது என புழுங்கி தவிப்போர்தாம் புலம்பெயர் தமிழர்கள். இந்த கவிதையை பற்றி நான் எதுவும் கூற தேவையில்லை. அது இங்கிருக்கும் ஒவ்வொரு உங்களுடைய என்னுடைய ஒவ்வொருவருடைய வலியும் இதுதான். இந்த கவிதையை படித்து